Viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் கர்வம் பற்றி சிந்திப்போம், அதாவது ஈகோ. உதாரணமாக நாம் ஒரு உறவிலே சிறிய சண்டை சச்சரவு எதுவும் வந்துவிட்டால் நாம் என்ன செய்கிறோம்? அதை அப்படியே அவரும் பேசாமல் இருந்து நாமும் பேசாமல் இருந்து நாளடைவில் அந்த நிலை பெரிதாகி கொண்டே போய் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம் இருவருக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிறது. அதன் மூலம் பல துன்பங்களை உண்டாக்குகிறது. கணவன் மனைவிகள் கூட அப்படித்தான். ஒரு சண்டை சச்சரவு ஏற்பட்டு முதலிலே யார் பேசுவது என்ற நிலையை அவர்கள் எடுக்கும் பொழுது அதிலே அவர் பேசட்டும் இவர் பேசட்டும் என்று எண்ணிக்கொண்டு அந்த ஒரு ஈகோவினால் நம்முடைய வாழ்க்கையிலே அது விவாகரத்து வரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இதன் மூலம் நாம் எதை இழக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய உறவுக்காரர்களை இழக்கிறோம், நம்முடைய நண்பர்களை இழக்கிறோம். இப்படி நாம் ஒன்றொன்றாக எதையெல்லாம் நெருங்கி பெற்றோமோ, எதையெல்லாம் நாம் உலகத்திலே கொண்டு சிறப்பாக சந்தோஷமாக வாழ வேண்டுமோ அவைகளெல்லாம் இந்த சிறிய சிறிய விஷயங்களை கொண்டு இழக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நாம் ஒரு பிரச்சனையிலே நிச்சயமாக எந்த பக்கம் தவறு இருந்தாலும் சரி, நம் மீது தவறு இல்லாவிட்டாலும் கூட சரி, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பிரச்சனையை அவர்களுக்கு தெரிவித்துவிட்டு பின்பு அவர்களோடு எப்பொழுதும் போல உறவாட வேண்டும். அதை அவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். நாளடைவில் அவர்களும் புரிந்து கொள்வார்கள். நாம் இப்படி பேசாமல் அவர் பேசட்டும் இவர் பேசட்டும் என்று இருந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த நிலை அவன் பெரியவனா நான் பெரியவனா பார்த்து கொள்வோம் என்பது போல தொடர்ந்து மிகப்பெரிய பிரிவினை ஏற்படுத்தி நாம் எவ்வளோ நெருங்கி பழகி நம்முடைய நல்லது கெட்டதுகளை எல்லாம் அவரிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோமோ அவைகளெல்லாமே நிச்சயமாக நாளடைவில் அது நமக்கு ஒரு தொல்லை தரக்கூடிய உறவாக மாறிவிடும். ஆகவே நாம் எந்த இடத்திலும் சரி கர்வம் கொள்ளாது நம்முடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அது வீடாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஏன் நம்முடைய பழகக்கூடிய இந்த சமூகமாக இருந்தாலும் சரி. ஆகவே கர்வம் தீர்த்து ஈகோ தீர்த்து வாழ்க்கையில் மன நிம்மதியுடன் சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி.